அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை உத்தரவு வாக்கின்படி Oct 27ஆம் தேதிக்கு பிறகாக மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த நேரம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்கள்ங்க. ஏன்னா இந்த நேரத்தில் கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் அப்படிங்கிறத தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால சின்ன விஷயத்திற்கு கூட நீங்கள் பெரிய அளவில் உணர்ச்சி வசப்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. அதே நேரம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் யாரையுமே விமர்சித்து பேசக்கூடாது. பிள்ளைகளால் செலவுகள் வரத்தாங்க செய்யும். சொத்து வழக்கு இழுபறியாகலாம். அண்டை வீட்டாருடன் அளவாக பழகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலகட்டத்தில் சற்று ஆணவம் அதிக அளவிலேயே தென்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. ஏன்னா வீணான பகைமை அப்படிங்கிறது எதிர்கால வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் சிக்கலை உருவாக்கிடும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது அவசியமாகிறது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு லாபத்தை எதிர்பார்க்கலாம். குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. பிள்ளைகள் விரும்பிய பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. ஷேர் மூலமாக பணம் வந்து சேர்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. வியாபாரம் லாபம் தரக்கூடிய வகையில் இருக்கும். புதிய பங்குதாரர்களும் கிடைப்பாங்க. அலுவலகத்துல யாரையுமே பகைத்து கொள்ள வேண்டாம். சவால்கள் ஏமாற்றங்களை கடந்து வெற்றியடைவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. தம்பதிகளுக்குள் விட்டு கொடுத்து செல்வது அவசியமாகிறது. கடனை பைசல் செய்யும் அளவுக்கு பணவரவு உண்டு. வியாபார ரீதியாக முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீங்க. அலுவலகத்துல அடுத்தவர் விஷயத்துல தலையிட வேண்டாம். வெளியூர்ல இருந்து நல்ல செய்தி வந்து சேரும். குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்துரையாடி முக்கிய முடிவுகளையும் எடுப்பீங்க. உடன் பிறந்தவர்களினுடைய ஆதரவு கிடைக்கப் பெறுவீங்க. அலுவலகத்துல மதிப்பு மரியாதை உயரும். வியாபாரத்துல புதிய யுத்திகளையும் கையாள்வீங்க. பிரச்சனைகளை சமாளிக்கும் சக்தி கிடைக்கப்பெறும். பணவரவு ஏற்படுங்க. அக்கம் பக்கத்தினரின் தொல்லை நீங்கும். கலை பொருட்கள் வாங்குவீங்க. மேல் அதிகாரிகள் ஆதரிக்கவும் செய்வாங்க. வியாபார ரீதியாக முக்கிய பிரமுகர்களை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகுங்க. பளிச்சென்று பேசி எல்லோரையும் கவருவீங்க. தம்பதிகளுக்குள் நெருக்கம் அதிகரிக்கலாம். சகோதர சகோதரிகளினுடைய ஆதரவு உண்டு. அடிக்கடி செலவு வைத்த வாகனத்தை சீர் செய்வீங்க. வியாபாரத்தை பெரிய அளவில் விரிவுபடுத்த முயற்சிக்கவும் செய்வீங்க. அலுவலகத்துல விவாதத்தை தவிர்த்து கொள்ளுங்க.
திட்டமிட்ட பணியை போராடி முடிக்க வேண்டியதாக இருக்கும். தம்பதிகளுக்குள் ஈகோ பிரச்சனையும் உருவாகலாம். பிள்ளைகள் பொறுப்பு உணர்ந்து செயல்படுவாங்க. அலுவலகத்தில் அடுத்தவர் விஷயத்துல தலையிடாதீங்க. வியாபாரத்துல பங்குதாரர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது அவசியம். தங்களை சுற்றி இருப்பவர்களால் ஏற்பட்ட தொல்லை அகலும். வெளியூர் பயணங்களால் ஆதாயங்கள் உண்டு. வீட்டுல பழுதான எலக்ட்ரானிக் பொருட்களை மாற்றுவீங்க. வியாபாரம் சூடுபிடித்து நல்ல லாபத்தை தரும். அலுவலகத்துல குழப்பங்கள் நீங்கி நிம்மதி பிறக்கும். வீட்டுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீங்க. பழைய நண்பர்களால் ஆதாயங்களும் உண்டு. தம்பதிகளுக்குள் நெருக்கம் கூடும். மனக்குழப்பமும் நீங்கும். வியாபாரத்தை பெரிய அளவில் விரிவுபடுத்துவீங்க. அலுவலக ரீதியாக வெளியூர் பயணங்களையும் மேற்கொள்வீங்க. தடைபட்டு கொண்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பூர்வீக வீட்டை சீரமைத்து விரிவுபடுத்தி கட்டுவீங்க. பணவரவு இருக்குங்க. அலுவலகத்துல புதிய பதவிக்கு பரிந்துரைக்கப்பட செய்வதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறது. வியாபாரத்துல ஏற்றத்தையும் காண்பீங்க. அதே மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் நீங்க பெறும். குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். கல்யாண பேச்சுவார்த்தைகள் நல்ல விதத்துல முடிவடையுங்க. பிரபலங்களினுடைய வீட்டு விசேஷங்கள்ல பங்கு கொள்வீங்க. அதே நேரம் அலுவலகத்துல அமைதி காப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த இந்த நேரத்துல நீங்க முயற்சிகளை மேற்கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தினும் சில பல விஷயங்கள்ல கொஞ்சம் உஷாராக நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரிய அளவுல பாதிப்புகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் கிடையாதுங்க. அதே நேரம் பெரியவர்களினுடைய ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க பெறலாம். தொழில் வியாபாரத்துல நல்ல மேன்மையும் அபிவிருத்தியும் பெருக ஆரம்பிக்கும். பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கக்கூடிய காரியங்கள்ல எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் தடையின்றி கிடைக்கப்பெறுவீங்க. வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடையவற்றாலும் லாபம் பெருகும். அடிக்கடி பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு தடைபட்டு கொண்டிருந்த உயர்வுகள் தடை விலகி கிடைக்க பெறுவீங்க. கொடுக்கல் வாங்கல்லையும் லாபம் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். கொடுத்த கடன்களும் எந்த பிரச்சனையும் இல்லாம வசூலாகும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தேவையின்றி பிறர் விஷயங்கள்ல தலையீடு செய்வது தவிர்ப்பது, குடும்ப விஷயங்களை பிறரோடு பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறது உத்தமமான ஒரு விஷயம். உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றினாலும் அன்றாட பணிகள்ல தெம்புடன் செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. உணவு விஷயத்துல சற்று கவனம் எடுத்துக்கொள்வதன் மூலமா தேவையற்ற மருத்துவ செலவுகளை தவிர்த்து கொள்ளலாம். கடன்கள் யாவும் படிப்படியாக குறைந்து கண்ணியமிக்க வாழ்க்கை உண்டாக பெறுவீங்க.
தொழில் வியாபாரம் செய்யறவங்க கூட்டாளிகளை சற்று அனுசரித்து செல்வது உத்தமம். குடும்பத்துல உள்ளவர்களும் சுபிக்ஷமாக இருப்பதால கடந்த காலங்கள்ல இருந்த மருத்துவ செலவுகள் அனைத்துமே குறைந்து குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். எந்த ஒரு காரியங்கள்லையும் மிகவும் சுறுசுறுப்புடன் ஈடுபட்டு வெற்றி மேல் வெற்றிகளை பெறுவீங்க. எதிர்பாராத பயணங்களால அனுகூலமான பலன்கள் அமைய பெறுவீங்க. வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி தரக்கூடியதாகவும் இருக்கும். இதுவரைப்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். தடைபட்ட திருமண சுபகாரியங்கள் தடபுடலாக நடந்தேற வாய்ப்புகளும் இருக்கிறது. பணம் பல வழிகளில் தேடி வருவதால பொருளாதார நிலை மிக மிக சிறப்பாகவே இருக்கும். வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கிறது. பொன் பொருள் சேரும். கடன்கள் அனைத்துமே குறையும். உறவினர்கள் சாதகமாகவே இருப்பாங்க. சேமிப்பு பெருக்குங்க. அதே நேரம் கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகையை எளிதில் ஈடுபடுத்தி லாபத்தையும் காண்பீங்க. கொடுத்த கடன்களும் திருப்திகரமாகவே வசூலாகும். புதிய மனிதர்களினுடைய அறிமுகம் கிடைக்க பெறுவீங்க. வம்பு வழக்குகள்லையும் தீர்ப்பு தங்களுக்கு சாதகமாகவே அமைய பெறுங்க. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு அபரிவிதமான லாபமும் நல்ல வளர்ச்சியும் உண்டாக பெறுவீங்க. இதுவரை இருந்து வந்த போட்டி, பொறாமைகள், மறைமுக எதிர்ப்புகள், கஷ்ட நஷ்டங்கள் அனைத்துமே விலகும். பெரிய முதலீடுகளை இறுதியில் ஈடுபடுத்தி லாபத்தையும் காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தோம்னா இந்த காலம் முழுவதும் உணவு பழக்க வழக்கங்கள்ல கவனமாக இருக்க பாருங்க. ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு உடம்பை ஜாக்கிரதையா பார்த்து கொள்ளுங்க. மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்கணும். இந்த கால துவக்கம் எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். அதனால நல்ல விஷயங்கள் ஏதாவது இருந்தா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் முடித்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சில பல பிரச்சனைகள் இந்த காலத்தினுடைய பிற்பகுதியில் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கலாம். மந்தமான போக்கு சில நேரங்களில் உண்டாக தாங்க செய்யும். எந்த வேலையை எடுத்தாலும் அதில் உடனடியாக வெற்றி கிடைக்காது அப்படின்னும் சொல்லலாம். இருந்தாலும் மற்றபடி பெரிய அளவில் பயப்படுவதற்குரிய எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. உடனே வெற்றி கிடைக்காது, இருந்தாலும் ஒரு சிறிது காலத்திற்கு பிறகு கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக முடிய எந்தவித அச்சப்பாடும் கிடையாது. அதே மாதிரி சந்தோஷம் குடும்பத்தில் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட தூர பயணங்கள் கூட நல்லபடியாக அமைய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உயர்வு வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கையில கீழே இருக்கிறவங்க கூட படிப்படியாக செல்வ நிலைகளும் கல்வியிலையும் வியாபாரத்திலையும் அந்தஸ்துலையும் உயர்ந்த இடத்திற்கு செல்ல போகிறாங்க.
தங்களுக்கான அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்குங்க. விடாமுயற்சியை செய்ய வேண்டியது அவசியமாகிறது. வருமானம் உயர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் தங்களை தேடி வரலாம். தலைகணம் இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்புகளை பணிவோடு ஏற்றுக்கொண்டு முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா இந்த காலம் பெரிய சாகசத்தையே நீங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் சுறுசுறுப்போடு செயல்பட வேண்டியது அவசியம். சோம்பேறித்தனத்தை தூர வைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. பகல் நேரத்துல தூங்காம வேலை செய்கிறவங்க வாழ்க்கையில ஜெயித்து விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. பொருளாதார நிலை கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு தாங்க காணப்படும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேராது. அதே மாதிரி குடும்பத்துல அனுசரணை ரொம்ப முக்கியங்க. கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. சில நேரங்கள்ல தேவையற்ற மனக்குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். முடிவெடுக்கிறதுல ஒரு விதமான தெளிவு வந்து இருக்காது. அனுபவசாலிகளின் பேச்சு கேட்டு நடக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி குழப்பமான நிலையில இருக்கும்போது அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். முன்கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. கணவன் மனைவி சண்டை போட வேண்டாம்.